ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் வந்துட்டு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இது ரெடி பண்ணிகிட்டு இருக்க சொல்லும் போதே வந்துட்டு ஒரு மினி விலாகாக நான் எடுத்து போட்டிருப்பேன் பாருங்கள். பாப்பாவுக்கு ட்ராலி வாங்க சொல்லும் போது நான் வந்துட்டு இது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு செப்டம்பர் வரையும் 7th வரையும் இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அக்டோபர் ஃபுல்லாகவே இருக்குமா. ஸோ நாங்கள் பிஃபோராகவே இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க, பிஃபோராகவே போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக கிளம்பணும் நாங்கள். நல்லா இருந்துச்சு. இதை குட்டி பாப்பாவை தூக்கி போட்டுட்டு வந்துட்டோம் ட்ராலி தள்ளிக்கிட்டு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். யூடியூபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று எனக்கு ரொம்ப பக்கமாக இருந்ததா, அடிக்கடிக்கு நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம் திண்டுக்கலுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு வேலையாக வர சொல்லும் போது இதை பார்த்துக்கிட்டே இருக்க சும்மா. அதுவும் பாலத்துலேருந்து பார்த்தோம்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. ஸோ பாப்பா வார எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருந்தா, எங்கெங்கோ சுற்றி பார்க்குறதுக்கு கூப்பிட்டுட்டு போகிறீங்க, பக்கத்தில் இருக்குது இது கூப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரின்னு ஓகேன்ட்டு அவளுக்கு ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே கிளம்பி நாங்கள் போயிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து போகிறதுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் தான் ஆச்சு, அவ்வளோதான் ஆச்சு. 5 to 5 o'clock start ஆகுது, 10 o'clockலாம் வந்து க்ளோஸ் ஆயிடுது. ஸோ இதுதான் டைமிங். எதுக்காக இந்த டைமிங் கொடுத்துருக்காங்கன்னா வந்துட்டு லைட்டிங் இருக்கும், இன்னொன்று மியூசிக் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிள்ளைங்கள்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரி ஃபீஸாக வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வாங்குறாங்க. ஒரு ஆளுக்கு வந்துட்டு 100 ருபீஸ் வாங்குறாங்க. நாங்கள் வந்துட்டு 3 பேர் போனோம் பாப்பாவோடு சேர்த்து. 3 பேர் போனதுக்கு வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு 300 ரூபா ஆச்சு. ஸோ வந்துட்டு 300 ரூபாக்கு எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து நாள் ஒர்த்து, அப்படி ஒரு ஒர்த்தாக இருந்தது எங்களுக்கு. உள்ளே போயிட்டு கேம்ஸு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது உள்ளே. ஸோ அதுக்கு செப்பரேட் பேமெண்ட் போல் இருக்குது. நம்ம உள்ள என்ட்ரி ஃபீஸ் மட்டும் வந்துட்டு 100 ருபீஸ் இது. ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு இருந்தது. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஹாலுன்னு சொல்கிறாங்க. ஒரு கப்பலில் நம்ம ட்ராவல் பண்ணோம்னா ரூம் ரூமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு நம்ம நடந்து போகிற பால்கனி எல்லாமே உங்களுக்கு வியூ நல்லா இருக்கும் பார்த்தீங்களா. அந்த லைட்டிங், அந்த ப்ளூ கலர் அந்த மாரி வியூ இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருந்தது, அதுக்கப்புறமா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாரி நிறையா இருக்குங்களா. அதே வந்துட்டு ஹாலு, இது வந்துட்டு மியூசிக் ரூமு அப்படின்ற மாரி போட்டிருந்தாங்க. இது வந்துட்டு கேப்டன் இருக்கிற ஒரு இடம்னு சொல்லி போட்டுருந்தாங்க, கேப்டன் இருக்கிறது. ஸோ இங்கேருந்து வந்துட்டு எதுவுமே டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் பர்மிஷன் கேட்டு அப்படியே டச் பண்ணி ஃபோட்டோஸு வீடியோஸு எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஸோ நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா மேலே அந்த பாலம் போகிறது தெரியுது. எக்ஸாக்டாக வந்து இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திண்டுக்கல் டு வத்தலகுண்டு போகிற ரூட்டில் பைபாஸில் இருக்குங்க.
பஸ்ஸில் வர சொல்லும் போது வந்துட்டு இந்த பை பஸ்ஸில் இறங்கிக்கலாம். இது வந்துட்டு மேல் வியூவிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே இருக்க சொல்லும்போது பக்கத்தில் ஒரு குட்டி பையன் ட்ராலி வேணும் ட்ராலி வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். சரி ஓகே, பாப்பாவை நம்ம எடுத்துகிட்டு அந்த பையனை கொஞ்ச நேரம் ட்ராலியில் உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு விட்டாச்சு. இங்கே பாருங்கள், வியூ ரொம்ப நல்லா இருக்குது. சன்லைட் இப்போ தான் மறைய போகுது. அந்த வியூ அப்படியே எடுத்துகிட்டு வரேன். இங்கே வந்துட்டு இந்த லைட்டிங் வந்துட்டு அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்குது. அதனால் வந்துட்டு அங்கே முழுசாக வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. அப்படியே வந்துட்டு பாப்பா பாருங்க, ரொம்ப இது எங்களையே பார்த்துட்டு இருக்கா. நாங்கள் என்ன பேசுகிறோம் என்ன இதை பண்ணுறோன்னு சொல்லிட்டு எங்களையே பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே சரி அந்த குட்டி பாப்பாவுக்கு வந்துட்டு ட்ராலி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிக்கிட்டோம். ஸோ குட்டி பாப்பாவுக்கு கொஞ்ச நேரம் ட்ராலி கொடுத்து அங்கேயே குட்டி ரவுண்டு போட்டு அங்கே கொடுத்துட்டாங்க. எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க இங்கே ஏதுன்னு கேட்டாங்க. நாங்களும் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு லிங்க்கு கொடுத்துட்டு வந்துட்டோம். திருப்பி வந்துட்டு மம்மி நான் இன்னொரு வாட்டி போயிட்டு நிற்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இன்னொரு வாட்டி வீடியோ எடுக்க சொன்னால் எடுத்தேன். எடுத்துட்டு இங்கிருந்து அகெயின் நம்ம கீழே போகணும். ட்ராலி அங்கங்கே தூக்கி தூக்கி வச்சு தான் வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அங்கங்கே ஸ்டெப்பு வச்சுருக்காங்க. ஸோ நிறைய செட் பண்ணியிருக்காங்க. மியூசிக் மாரி நல்லா இருக்குது. ஃபோட்டோஸ் அங்கங்கே இந்த கப்பலில் நம்ம இந்த மூவியில் என்னென்ன பார்த்தோம் அது ஒரு பொருள் கூட மிஸ் ஆகாமல், ஒரு சீனுக்கு மிஸ் ஆகாமல் எல்லா மெட்டீரியல்ஸும் வச்சுருக்காங்க. அந்த காரு, அந்த பைக்கு, அப்புறமா வந்துட்டு அவர் ஹீரோ ஹீரோனி காஸ்டியூம்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி இது வந்து ஹாலில் வந்துட்டு எல்லாருமே வந்து உட்கார்ற மாரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய பிளேஸாக இருந்தது. கீழே ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருந்தாங்க. இது ஹீரோனி, இங்கே வந்துட்டு ஹீரோ. நீங்கள் அந்த மூவியில் எப்படி காஸ்டியூம் போட்டிருந்தாங்களோ அதே போல் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுக்க இருந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் க்ரௌடு இல்லாத சொல்லும் போதே இவ்வளோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நின்றுட்டுருக்காங்க. சப்போஸ் நாங்கள் க்ரௌடு இருந்திருந்தா என்ன ஆயிருக்குமோ தெரியல. ஆனால் நாங்கள் எங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு க்ரௌடு இருக்கிற இடத்துக்கு நம்மளுக்கு செட் ஆகுறதுல கொஞ்சம் க்ரௌடு இல்லாத இடத்துக்கு போனோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ நாங்கள் கொஞ்சம் ஒரு 5:30 5:45க்கெல்லாம் இந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக. இதுதான் வந்து டைட்டானிக் ஹீரோனி. இந்த டைமண்ட் செயின் வச்சு தானே அந்த மூவியே போகுது. ஸோ அதுவும் சூட்கேஸில் வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்ப லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் காமிக்கிற ஹீரோனி. ஸோ அதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்குங்க. அவ்வளோ இருக்குது. என்னால் வந்துட்டு குழந்தை வச்சுக்கிட்டு வீடியோஸ் வந்துட்டு ஃபுல்லாகவே எடுக்க முடியலை. ஸோ வந்துட்டு பாப்பாவை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதில் வந்துட்டு என் குட்டி தேவதைக்கு வந்து ஃபேன்ஸு. நான் யூடியூபராக இருக்கேன், நம்மளுக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, என் குட்டி பொண்ணு ஃபேன்ஸு. அவங்களுக்கு பாருங்கள் கை கொடுக்குறாங்க பாருங்களா, கண்ணத்தை பிடிச்சி கிள்வாங்க பாருங்களா. அதை ஒரு வீடியோ எடு, ஒரு ஃபோட்டோ எடுன்ட்டு அந்த அண்ணா இருந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டு செல்ஃபி அண்டு வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. அவ அப்படியே பார்த்துட்டு என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாரி பாருங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இது வந்து ஃபயர் கேம்ப் மாரி போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது அந்த இடம். அந்த ஃபோட்டோஸு, அந்த என்ன சொல்லுது, டிசைனுக்காக நிறைய அந்த சின்ன சின்ன மெட்டீரியல் எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த டாய் அந்த மாரி கப்பலோட பொம்மைங்க அதெல்லாம் நல்லா வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது எப்படி சுழறுதுன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச மாரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஹால் விட்டு நம்ம வந்த உடனே இங்கே ஹீரோனி பார்த்து ஹீரோ வந்து டிராயிங் வரைவார்ல, அவ ஓவியம் வரைவார்ல, அந்த ஒரு பிளேஸ் மாரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மிரரு, ஸோ அந்த ரூமு கப்பலில் எப்படி இருக்குமோ அந்த மாரி வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு நின்று ரீல்ஸ் எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க, எல்லாருமே இது பண்ணுறாங்க. ஹீரோனி பாருங்க, அப்படியே டேரெக்டாக நேரடியாக நம்ம எதிர்க்கு இருக்கிற மாரி ரீலாக இருக்க மாரி இருக்குது பாருங்களா. இதெல்லாம் வந்துட்டு நம்ம பேனருன்ற மாரியே தெரியுது. எல்லாமே ஒரிஜினலாக நம்ம கண் எதிர்க்கே உட்காந்துட்டு இருக்க மாரி தெரியுது. எல்லாரும் வந்துட்டு அங்கங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இப்போ வயசானவங்க வந்தாலும் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உட்கார வச்சுருக்காங்க. அதே போல் சோபா செட்டு அண்டு சேரு எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. அதே போல் ஃபீட் பண்ணுறதுக்கு தனி ரூமும் கொடுத்துருக்காங்க, அதுவும் இருந்தது. பட்டு பாத்ரூமு வசதி இல்லை, அவ்வளோ கிளியராக இல்லை. ஆனால் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க, பட் அவ்வளோ கிளியராக இல்லை. அதனால் நாங்கள் அதை போய் பார்க்கவும் இல்லை, யூஸ் பண்ணவும் இல்லை. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு அந்த கார் பார்க் பண்ணுற மாரி வச்சுருக்காங்க. இது வந்து இன்னொரு ரூம், அதாவதுன்னா இன்னொரு ஹால். கப்பல் எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக, அதாவது first floor, second floor, third ஃப்ளோருன்ட்டு இருக்கும், அந்த மாரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. கப்பலோட கேப்டன், ஹீரோ வந்து யூஸ் பண்ணுற மாரி காரு, அந்த மூவிக்கு என்னென்ன யூஸ் பண்ணாங்களோ அது எல்லாமே அக்யூரேட்டாக அப்படியே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நிறைய கப்பல்ஸ் வந்துருந்தாங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த கப்பல் ஃப்ரண்ட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கப்பல்லலாம் வந்து ஃபோட்டோஸ் மாட்டி வச்சுருப்பாங்களா, அது கூட விட்டு வைக்கல. அந்த மாதிரி எல்லா ஃபோட்டோஸும் மாட்டி வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு ஃபுல் கப்பல், இதோட ப்ளூ மேப்பு வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பாப்பா வாரம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாளா, சரின்னு சொல்லிட்டு பாப்பா கையில் தூக்கி வச்சுக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு, இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தூங்கட்டும் அப்படின்றதுக்காக கையில் தூக்கி வச்சுட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு பாப்பா குட்டி பாப்பா முன்னாடி வச்சு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன். பட் அவள் கோஆப்ரேட் பண்ணலை, அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு. நாங்கள் டக்குன்னு வீடியோ எடுத்துகிட்டு இறங்கிட்டோம். ஏன்னா அடுத்தடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்காக. ஸோ நான் டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணலை, ஏன்னா அவங்க வார வெயிட் பண்ணுறாங்களா. ஸோ அதனால் வந்துட்டோம். இந்த கப்பல் எப்படி கவுந்துச்சு, இது எப்படி என்ன ஏது, அந்த மூவியில் என்னென்ன சீன்ஸ் இருக்குது எல்லாமே வச்சுருக்காங்கங்க. அப்படியே ஒவ்வொரு இதுவாக அப்படியே டைட்டானிக் மூவி பார்த்தா மாரியே ஒரு ஃபீலாக இருக்குது. அந்த டிராயிங் வரைஞ்சது, அந்த டைட்டானிக் இது, அந்த டைமண்ட் தேடி போகிறது, அது எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. இந்த கப்பல் வந்துட்டு லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் வந்து கப்பல் முழுங்கிறது இருக்குங்களா, அதுவும் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரியலாக இருக்கா மாரி தெரிஞ்சுது. ஹீரோனி தப்பிக்கிற மாரி ஒரு போட்டு, குட்டி போட்டு கொடுத்துருந்தாங்களா, அந்த போட்டும் இருந்தது பாருங்கள். பாப்பா வீடியோ எடுக்க போயிருந்தா. அந்த கப்பல்ஸ் எடு, நான் எடுக்கிறேன் நீ எடுக்கிறேன்னு நான் நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் எப்போவோ எடுத்துக்கோங்கப்பா, நான் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறேன்ற மாரி நான் முன்னாடி போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு போய் ஃபோட்டோஸ் எடுத்துக்காச்சு. இங்கே பாருங்கள் 360. இதெல்லாம் நான் சென்னையில் நான் வந்து ஆல்மோஸ்ட் என்னோடய ஈவெண்ட்ஸ்க்கே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இங்கே வந்துட்டு பாருங்கள், இங்கே பாருங்கள் வீடியோ அவங்க அங்கே வந்துட்டு அங்கே போயிட்டு ரொமான்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இங்கே வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்காச்சு. இதெல்லாம் வந்துட்டு அந்த கப்பலில் வச்சுருப்பாங்கல்ல, மியூசிக்கில் வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் இருந்தது. 360 இருந்தது. அப்புறமா வந்துட்டு கிட்டாரன் இருந்தது. ஆஹா, எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த கப்பலில் வந்துட்டு ரியலாக எப்படி கடலில் விழுந்து தவிக்கிறாங்களோ அந்த மாதிரியெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. கிளைமேக்ஸ் சீன் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் நிறைய எடுக்கணும்னா நிறைய வீடியோஸ் எடுக்கலாம், பட் என்னால் எடுக்க முடியல. ஓகே, நம்மள முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாரி. நீங்கள் இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப லாஸ்ட் வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நீங்கள் பாதிலேயே வீடியோலாம் கட் பண்ணிட்டு போனால் அங்கே என்ன டீட்டெயில்ஸ் இருக்கா, அந்த நம்ம கொடுக்குற 100 ரூபாக்கு ஒர்த்தா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இது பார்த்தீங்கன்னா அந்த மூவியில் வந்துட்டு காஸ்டியூம் யூஸ் பண்ணியிருப்பாங்களா, ஹீரோ ஹீரோனி. ஸோ அந்த காஸ்டியூம் கூட வச்சுருந்தாங்க டிஸ்பிளேயில். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த லைட்டிங்க்கு அந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இங்கே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது அந்த கேம்ஸு இருக்கிற இடத்துக்கு கிளம்புறோமா. அதுக்குள்ளே வந்துட்டு இதுதான் ஃபைனல். இங்கே பாருங்கள், ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்துட்டு நம்ம ரியல் கப்பலில் ஷிப்பில் போனோம்னா எப்படி இருக்கும், ஃபீல் எப்படி இருக்கும், அப்படி தான் இருந்தது. நான் வந்துட்டு இது எக்ஸிபிஷன்லேயே எனக்கு தெரியல, ஒரு கப்பலில் ட்ராவல் பண்ணுற மாரி எனக்கு தெரிஞ்சுது. அவ்வளோ ஃபீல் கொடுத்தது எனக்கு. ஓகே, இது ஓகே ஒர்த்து தான் அப்படின்ட்டு. பாப்பா இன்னொரு வாட்டி கேட்டுட்ருக்கா, இந்த ஒரு வாட்டி இல்லாமல் இன்னொரு வாட்டி என்னை கூப்பிட்டுட்டு வரணும் அப்படின்ற மாரி கேட்டுட்ருக்கா. கண்டிப்பாக இன்னொரு வாட்டி போய் நாங்கள் கூப்பிட்டுட்டு போகணும் அவளை.
இங்கே பாருங்கள், அந்த கப்பல் வந்துட்டு எமர்ஜென்சி இது எல்லாமே வச்சுருந்தாங்க. கேப்டன் நிற்கிற இடம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அங்கே வந்துட்டு நிறையா மியூசிக் இருக்குது. அதே போல் வந்துட்டு நிறையா ஏதோ தேட்டரில் படம் பார்க்குற மாரி ஒரு ஃபீலாக இருக்குது. அப்படியே அது பேக்ரவுண்டில் வந்துட்டு அந்த வாய்ஸ்லாம் வரதுனால நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ எடிட் பண்ணேன். அது வந்து காப்பிரைட் வந்ததுனால இப்போ வந்துட்டு அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ என்னோடய ஓன் வாய்ஸில் போடணும் அப்படின்றதுக்காக இப்போ நான் டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டுட்ருக்கேன் நான். அது ஒவ்வொரு விஷயமும் யூடியூப்பில் போட சொல்லும் போது ரொம்ப துல்லியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நிறையா இங்கே வீடியோ எடுக்கிறவங்க அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. யூடியூபர்ஸ் அண்டு ரீல்ஸ் பண்ணுறவங்க இதெல்லாம் 90 இந்த மிட்டாயெல்லாம் பார்த்தீங்களா 90s kids use பண்ணுற மாரி கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் 20 ருபீஸ்ன்ற மாரி சொல்லியிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு எனக்கு இந்த டாய் வேணும், நல்லா இருக்குது அப்படின்ட்டு அது ஒரு மாதிரியாக சவுண்டு கொடுத்து முயல் காது மாரி தூக்கிக்கிட்டே இருக்கா, நல்லா இருந்தது. ஸோ அது வேணும் அப்படின்ற மாரி கேட்டாங்க. அப்புறமா குட்டி பாப்பாவுக்கு ஏதாச்சும் வாங்கலான்னு பார்த்தோம். ஏன்னா நம்ம ஷாப்லேயே வந்து கடை நிறையா பொம்மைங்க வச்சுக்கிட்டு இங்கே போய் வாங்குறது நல்லா இருக்கான்ற மாரி கேட்டாங்க. சரி வந்துட்டோம். அப்புறமா பர்ஃப்யூம் வச்சுருந்தாங்க, ஊறுகாய் வச்சுருக்காங்க, அல்வா வச்சுருக்காங்க. இது வந்து கேரளா அல்வாமா, எல்லாம் கோகோனட்டுலேயே செஞ்சதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஊறுகாய் வந்து எல்லா ஸ்டேட்டு ஊறுகாவும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் நாங்கள் காருக்கு ஒரு பர்ஃப்யூம் வாங்கியிருந்தோம். 100 ருபீஸ் தான் எங்கள் காருக்கு யூஸ் பண்ணுற மாரி நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்புறமா வந்துட்டு பாப்பா கிளாஸ் கேட்டிருந்தா, கிளாஸ் வந்துட்டு எனக்கு சின்னதாக எடுத்து கொடுமா அப்படின்ட்டு. அவகிட்ட ஆல்ரெடி கலெக்ஷன் இருக்குது, இருந்தாலும் கேட்டா. ஸோ அவளுக்கு எடுக்க போய் அந்த சேல் பண்ணுற அண்ணா வந்துட்டு குட்டி பாப்பாவுக்கு போட்டு விட்டுட்டார். குட்டி பாப்பாவுக்கு தான் ஹைலைட்டாக இருக்குது அப்படின்ட்டு அவள் கொஞ்ச நேரம் போடுற வரையும் போட்டுட்டு அப்புறமா கைட்டிட்டா. பட் உண்மையாகவே அந்த அண்ணா சொல்கிற மாரி அது ரொம்ப நல்லா தான் இருந்தது குட்டி பாப்பாவுக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஃபுல்லாக பொம்மை ஸ்ட்ரீட் மாரி இருந்ததுங்களா, அந்த பக்கம் கொடுத்துருந்தாங்க. இது இன்னொரு பக்கம். இது வந்துட்டு பலூன் ஷூட்டு, அப்புறமா இந்த கன் ஷூட்டு, ரிங்கு போடுறது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்துட்டு snacks ஐட்டங்கள் இந்த சைடு கொடுத்துருந்தாங்க. மொத்தம் நம்ம உள்ளே போக போக நிறைய டிஃப்ரெண்ட்டான இதுவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன கேட்டேன்னா இதுதான் இருக்கிறதுல பெரிய எக்ஸிபிஷன் நான் சொல்லுவேன். நான் சென்னையில் ஆல்ரெடி போயிருக்கேன், ஆனால் இவ்வளோ பெரிய எக்ஸிபிஷன் நான் பார்த்ததில்ல. இதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய எக்ஸிபிஷன். இது பாருங்கள், ஜம்பிங். இது ஆல்மோஸ்ட் என்கிட்டே இருந்தது. நான் ஈவெண்ட்ஸ் பண்ண சொல்லும் போது இது என்கிட்டே இருந்தது. ஆனால் இவ்வளோ பெரிய சைஸ் இல்லை, சின்ன சைஸில் இருந்தது. 360 இது எல்லாமே இருந்தது. இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. ஏன்னா பாப்பா கன்சீவ் ஆனதுலேருந்து ஸோ பாப்பா முக்கியமாக நம்மளுக்கு பிஸ்னஸ் முக்கியமான தோணுச்சு. அதனால் நான் ப்ரெக்னென்சி ஆனதுலேருந்து நான் இங்கேயே வந்துட்டேன். பாப்பா இதில் வந்து ரிங்கு விளாட்னா, ரிங்கு விளையாடி ஒரு சிந்தால் சோப்பு வந்து ஜெயிச்சுட்டு வந்தான். அப்புறமா வந்துட்டு பானிபூரி, பேலிபூரி அண்டு வந்துட்டு பஜ்ஜி நிறையா இருந்தது. நான் காளான் மட்டும்தான் கேட்டேன். அப்புறமா காளான் வாங்கினாங்க. பாப்பா வேறு ஏதோ வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. அவள் வந்துட்டு பூஸ்ட்டுக்காக ரிங்கு போட்டாளாம், சிந்தால் சோப்பு விழுந்துருச்சான், அது சொல்லிட்டு வந்துட்டு இருந்தா. அப்புறமா பால் விளையாடுற நிறையா இருந்தது. ஸோ உள்ளே போயிட்டு பால் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸாக இருந்தது. என்னை கேட்டேன்னா இந்த திருவிழாக்கெல்லாம் போடுற இதுவோடு அதே தான். அங்கே 80 ருபீஸு 100 அப்படி தான் இருந்தது உள்ள கேம்ஸ் எல்லாம். அதுக்குள்ளே பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சா, சரி பால் கொடுத்து அவளை தூங்க வச்சாச்சு. தூங்க வச்சுட்டு இப்போ தான் நான் ஃப்ரீயாக ஆகிறேன். நான் உள்ள மியூசிக் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் பாப்பா பாடிக்கிட்டே இருக்கா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு பேய் வீடு மாரி வச்சுருக்காங்க. பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்காது. ஏன்னா நான் அதெல்லாம் ரொம்ப லைக் பண்ண மாட்டேன். இது வந்துட்டு நிறையா பசங்க தான் லைக் பண்ணுறாங்க. உள்ளே போயிட்டு பசங்க போய் பார்த்துட்டு ரொம்ப அலறி போய் ஃபன் பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறமா நான் கேட்டது வந்து இந்த பெரிய ராட்டன்னு ஒன்று கேட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிக்கிட்டு இருக்குங்களா, இந்த கேம் பேர் எனக்கு தெரியல, பட் அதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த ரெண்டு மட்டும் தான் நான் கேட்டேன். ஆனால் கிட்ஸுக்கு வந்துட்டு நிறையா இருக்குங்க, விளையாடுறதுக்கு நிறையா இருக்குது. ஒவ்வொரு கேமுக்கு வந்துட்டு 50லேருந்து, அதாவது 40லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 40, 50, 60, 100 தான் ஃபைனலாக இருக்குது. நீங்கள் இந்த கேம் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த கேம் விளையாட போக போகிறீங்கன்னா தயவு செஞ்சு ஐஸ்கிரீமு அங்கே உள்ள snacks எதுவுமே சாப்பிட்டு போயிடாதீங்க. கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் snacks சாப்பிடுங்க. ஏன்னா ஒரு மாதிரியாக வந்துட்டு வாமிட் வர மாரி ஆயிடுது. வயிறு வந்துட்டு இந்த புளி கரைக்குது புளி கரைக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மையாகவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கு வந்துட்டு மயக்கு வரா மாரி ஆயிடுச்சு, கிருகிருன்னு ஆயிடுச்சு, வாமிட் வர மாரி ஆயிடுச்சு. நான் ரொம்ப கூட நான் சாப்பிடல. நான் வந்துட்டு காளான்னு சும்மா டேஸ்ட்டுக்காக தான் எடுத்தேன். ஏன்னா நான் வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுனால வெளியே ஃபுட்டு நான் அவ்வளோவும் எடுத்துக்க மாட்டேன். கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கிற பெரிய ஹோட்டலுக்கு கூப்பிட்டுட்டு போனால் தான் அங்கே சாப்பிட்ற மாரி தான் எனக்கு பார்த்து பார்த்து அவர் கொடுப்பாரு எனக்கு. ஸோ அதனால் எனக்கு இங்கே கொஞ்சோண்டு 2 டீஸ்பூன் வச்சதுக்கே வந்துட்டு கொஞ்சம் இதுவாகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. snacks நீங்கள் வெளியே இருந்து கூட கொண்டு போகலாம். எங்களை எதுவுமே கேட்கல, பட் நாங்கள் எதுவும் கொண்டு போகல. நீங்கள் குழந்தைக்குன்னா நீங்கள் எது வேணாலும் கொண்டு போகலாம். நாங்கள் போக சொல்லும் போது எந்த ஒரு க்ரௌடு இல்லை, மீடியம் க்ரௌடாக இருக்கவே எங்களுக்கு பாருங்கள் கேம்ஸ்லேயே வந்துட்டு அங்கங்கே ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சாட்டர்டே சண்டே நாங்கள் போயிருக்கலாம். ரொம்ப க்ரௌடாக இருக்கும், ரொம்ப என்ன சொல்கிறது கசகசான்னு இருக்கும். அது நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்றதுக்காக தான் நான் வெனஸ்டே கிளம்புனேன் நான்.
ஆக்சுவலி இது வந்துட்டு வெனஸ்டே நைட்டு எடுத்த வீடியோ. அது வீடியோ எடிட் பண்ணி அதில் ஏதோ சம் ப்ராப்ளம் வந்து காப்பிரைட்டின்னு வருது. பார்த்துங்க, அந்த மியூசிக்கெல்லாம் வந்தால் காப்பிரைட்டி வந்துடுது. ஸோ யூடியூபர்ஸு விளாக் எடுத்து போடுறவங்க கொஞ்சம் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு ரீப்ளே பண்ணுறேன் நான். ஸோ வந்துட்டு 9:30 ஆயிடுச்சு. நாங்கள் 5:30க்கு வந்து நான் சுற்றி பார்க்க சுற்றி பார்க்க டைம் போகிறதே எங்களுக்கு தெரியல. 9:30 ஆகவே மார்னிங் பாப்பாவுக்கு ஸ்கூலில் இருக்குங்களா, அதெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.